Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ்த்துக் கழகத்தின் பதிவுகள் அறிக்கைகள் எல்லாம் சமீபத்தில் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கின்றன. என்னப்பா வெற்றி கழகமா? நான் என்ன சொன்னேன்? வாழ்த்து கழகம்னு சொல்லிட்டேனா? ரெண்டும் ஒன்று தானே. மன்னிக்கவும் நேயர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் அறிக்கைகள் ஒவ்வொன்றும் சமீபத்தில் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கின்றன. இதில் வந்து இங்கே இக்கு போடணுமா இல்லையா அப்படின்றதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு கட்சிக்கு ஸ்டார்டிங்கில். வெற்றி கழகமா வெற்றி கழகமா அப்படின்னு இருக்கும்போது கடைசியில் இல்லைப்பா நாங்கள் தப்பாக தான் பிரிண்ட் பண்ணிட்டோம், அப்புறம் இக்கு சேர்த்துறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நான் சொல்லிட்டேன் வேற வாழ்த்து கழகம்னு சொல்லிட்டேன். வாழ்த்து கழகம் வரணுமா இல்லை வாழ்த்து கழகம்னு வரணுமா அப்படின்ட்டு தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட்ல பண்ணுங்கள். அண்ட் இவங்க எந்த அளவுக்கு அந்த இக்கை பார்த்து பயந்துட்டாங்கன்னா அடுத்து வரக்கூடிய போஸ்டர்லலாம் வந்து தேவைப்படுதோ இல்லையோ இக்குன்றதை ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வழிகாட்டியே அப்படின்றது பண்ணால் எங்கள் வழி காட்டியே அப்படின்னுலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இக்கு பார்த்து கொஞ்சம் ஜெர்க் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சரி, எதுக்குடா இந்த கட்சியை வந்து வாழ்த்து கழகம் வாழ்த்து கழகம்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, வெறும் வாழ்த்து சொல்வதற்காகவே ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிற vijay அப்படின்ற அளவுக்கு பல கேலிகளையும் கிண்டல்களையும் நம்ம சமூக வலைத்தளத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, அது அப்படி என்னதான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளும் வந்து அவரோட அந்த TVKவோட ட்விட்டர் அக்கௌண்ட் எக்ஸ் வலைத்தள அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்து நம்ம போய் பார்த்தோம். பார்த்தா ஃபஸ்ட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கார். அதாவது அவர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிகபட்ச ஓட்டுகள் எல்லாம் வாங்கி 8% மேல் வாங்கி மாநில அந்தஸ்து பெற்றுவிட்டது நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும். அந்த இரண்டு கட்சிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் vijay அவர்கள். ஓகே, இது ஒரு அரசியல் நாகரிகமான பதிவு அப்படின்னு. ஸோ ஆப்வியஸாக ஒரு கட்சிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காரு அப்படின்னும் போது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற, முக்கியமாக வென்று ஆட்சி அமைக்கக்கூடிய பாஜகவிற்கோ இல்லை தமிழகத்தில் 40-40 அடித்த ஸ்டாலின் அவர்களுக்கோ வாழ்த்து தெரிவித்திருப்பார் அப்படின்னு நினச்சி அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில இருந்து எல்லாரும் வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற வார்த்தை கூட கிடையாது, வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பணி சிறக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஜென்ரலாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்னா, வெற்றி பெற்ற 40க்கு 40 அடித்து ஒரு இமாலய சாதனை பண்ணியிருக்குது திமுக, அது அவங்களுக்கு ஒரு ஆதரவு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கலாம். இல்லைன்னா இந்திய வரலாற்றிலே மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் மோடி அவர்கள், அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி தனித்தனி ஆளுங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தா அது நம்மளுடைய அரசியல் சார்பு வச்சு இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதை வச்சு கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்கும், யாருக்கும் தெரியாமல் நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவர் பொத்தம் பொதுவாக பண்ணியிருக்கலாம். பட் நம்மளுடைய திங்கிங் என்னன்னா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரே ஒரு அறிக்கையில் வந்து வாழ்த்து அப்படின்னு தெரிவிச்சிருந்தா அது தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உற்று நோக்கி இருப்பார்கள், ரொம்ப வித்தியாசமான அப்ரோச்சாக இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் ரொம்ப சேஃப் கேம் ஆடணும் அப்படின்னு நினைக்கிறதால விசிகா நாத்தாக்காக்கு மட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இவங்க வாழ்த்து தெரிவிச்சதால கீழே கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டியிருக்காங்க. இந்த மூன்று கட்சியும் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்க போகுது அப்படின்ற ரேஞ்சுக்கு பற்பல கமெண்ட்டுகளை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்படியே அடுத்து கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா திருப்பி இன்னொரு வாழ்த்து தான் நம்மளுக்கு தெரியுது. ஏற்கனவே முதலில் விசிகா மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு வாழ்த்து முடிஞ்சிருச்சு. அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நாடாளுமன்றம்னு போடல, வெறும் உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக பவன் கல்யாண் அவர்களுக்கான வாழ்த்து வந்திருக்கு. ஸோ பவன் கல்யாண் அரசியலுக்கு வந்து ஒரு சாதித்த நடிகராக அங்கே இருக்கிறாரு. ஸோ தன்னை போலவே ஒரு நடிகர் அங்கே சாதித்திருக்கிறார் அப்படின்றதுக்காக அவர் பவன் கல்யாண் அவர்களுக்கு குறிப்பாக ஆந்திர பிரதேச எலெக்ஷனில் இந்த முறை கேம் சேஞ்சராக இருக்கக்கூடியது பவன் கல்யாண் அவர்கள் தான். 21 out of 21 அவர் நின்று அசம்பிளி சீட் எல்லாத்தையும் கண்டெஸ்ட் பண்ண எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு. பார்லிமெண்ட்லேயும் 2 சீட் வந்து நின்று எல்லாத்தையும் வந்து ஜெயிச்சிட்டாரு. அந்த விதமாக கேம் சேஞ்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் நிச்சயமாக வாழ்த்து தெரிவிப்பதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு நடிகர் அந்த துறையிலிருந்து வந்த பவன் கல்யாண் அவர்களுக்கு ஒரு சக நடிகராக வாழ்த்து தெரிவித்தாக எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் கீழே கமெண்ட் செக்ஷனில் அவருடைய ரசிகர்கள் பவன் கல்யாண் மாதிரியே விஜய் அவர்களும் வந்து அரசியலில் கேம் சேஞ்சராக இருக்க போறாரு. அவர் ஆட்சியை பிடிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தால் பவன் கல்யாண் மாதிரி கேம் சேஞ்சராக இருக்க போறாரு, பவன் கல்யாண் மாதிரியே விஜய் வருவார் அப்படின்றாங்க. பவன் கல்யாண் அவர் 2 எலெக்ஷன் தோற்று மொத்த பணத்தையும் இழந்து மீண்டும் அவர் பில்டாகி வாழ்ந்ததே ஒரு ஃபீனிக்ஸ் பறவை எழுந்து வந்த கதை மாதிரி தான். விஜய் அவர்கள் 2026 ஆட்சி பிடிக்கணும்னு கனவோட வரும்போது அவருடைய ரசிகர்கள் அவர்கள் பவன் கல்யாண் மாதிரியே வரணும், எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 2036 தான் விஜய் இம்பாக்ட் பிளேயராகவே இருக்கணும் அப்படின்ட்டு விஜய் ரசிகர்கள் ஆசைப்படுறாங்களோ அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. சரி, இப்போ வரைக்கும் 4 வாழ்த்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக யார் வாழ்த்து பார்க்கலாம்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஓகே, ஏன்னா பவன் கல்யாணுக்கு நம்ம விஷ் பண்ணிட்டோம்னா பவன் கல்யாண் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஆந்திராவில் வந்து அந்த அரசையே அமைக்க போகிற சந்திரபாபு நாயுடு அவர்களை விட்டுட்டு வெறும் பவன் கல்யாணுக்கு மட்டும் பண்ணால் அது கரெக்டாக இருக்கா? சரி, இது வரைக்கும் 4 வாழ்த்து வந்துருச்சு, ரைட், 5வது வாழ்த்தையும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கான வாழ்த்தையும் வந்து பார்த்துட்டோம். அண்ட் அதுக்கு கீழே மீண்டும் விஜய் ரசிகர்கள் முன்னை விட ரொம்ப உக்கிரமாக இருக்காங்க. 2026 களத்தில் சந்திப்போம் சார்ன்னு போடுறாங்க. அவரோட களம் வந்து ஆந்திர பிரதேசம், நம்மளோட களம் தமிழ்நாடு. களத்தில் இவங்க எதுக்கு 2 பேரும் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு புரியல. சரி, ஓகே, அவர்களுடைய ரசிகர்கள் அவங்களோட ஒரு எந்தூசியாசத்தை வந்து பண்ணுறாங்க. சரி, இது வரைக்கும் எல்லாமே வாழ்த்து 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 பார்த்துட்டுமே திருப்பி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அன்னையர் தின வாழ்த்துக்கள் வருது. என்னடா வெறும் உண்மையிலே சோசியல் மீடியாவில் கிண்டல் பண்ணுற மாதிரி வெறும் வாழ்த்து தெரிவிப்பதற்காக மட்டும்தான் இது வந்துட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. முதல்வன் படத்தில் மணிவண்ணன் அவர்கள் பெரிய பேப்பர் பண்டல் வச்சுட்டு இந்த பண்டில் ஃபுல்லாக இதுக்கான லிஸ்ட்டு சார் அப்படின்ற மாதிரி அந்த பண்டில் ஃபுல்லாக வாழ்த்து தெரிவிப்பதற்கான லிஸ்ட்டு சார் அப்படின்னுலாம் சோசியல் மீடியாவில் கிண்டல்களையும் கேலிகளையும் பார்க்க முடிஞ்சுச்சு. சரி, அன்னையர் தினம் வரைக்கும் வாழ்த்து சொல்லிட்டாங்களே, எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஏதோ ஸ்கூல் பசங்களுக்கு மட்டும்தான் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கலையோ அப்படின்னு நினச்சி ஸ்க்ரோல் பண்ணால் உண்மையிலே ஸ்கூல் பசங்களுக்கு தான் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. 10th and 12th தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இது வெறும் உண்மையிலே வெற்றி கழகமா வாழ்த்து கழகமா நம்மளுக்கே அப்போ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. உண்மையிலே சோசியல் மீடியாவில் வர கேலிகளும் கிண்டல்களும் உண்மைதானான்னு கடைசி வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணோம். முதல்ல இருந்தே பார்த்துருவோம் அப்படின்ட்டு 26 போஸ்ட் அவர் போட்டிருக்காரு. அதில் முதல் போஸ்ட்டுன்றது பிப்ரவரி 2ஆம் தேதி வந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சியை அறிவிக்க போகிறோம் அப்படின்ற போஸ்ட்டாக அது இருந்திருக்கு. அதை விட்டு அடுத்த 2 நாள் கழிச்சு 4ஆம் தேதி எல்லாருக்கும் thanks பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன், அதுக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி thanks அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 10-13 நாள் வந்து ஒரு மயான அமைதி இருக்குது. திடீர்னு பிப்ரவரி 18ஆம் தேதி அந்த இக்கு சேர்ப்பதற்காக ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதாவது Tamilaga Vettri Kazhagam அப்படின்ட்டு தான் 2ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் இருந்த லெட்டர் பேடில் இருந்தது. வெற்றி கழகம் அப்படின்ட்டு அந்த இக்கு சேர்ப்பதற்காக ஒரு அறிக்கையை விட்டு உட்கட்சி மீட்டிங் ஒன்று நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இதில் கொஷின் மெயினாக என்ன வந்துச்சுன்னா, இவர் வந்து எல்லா இடத்துலையும் பெருமையாக ஜோசப் vijay அப்படின்ட்டு அவருடைய பெயரை வந்து எந்த விதமான அடையாள மறைப்புக்கும் இல்லாமல் தைரியமாக பெருமையாக தன்னுடைய அடையாளத்தை காண்பித்துக் கொண்டிருந்தவர் vijay அப்படின்றது மாதிரி இப்போதைக்கு இந்த அறிக்கையில் வெறும் விஜயாக வந்து கொண்டிருப்பது பலரிடையே அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் பார்க்கணும். சரி, உட்கட்சி மீட்டிங்கை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அப்படியே மயான அமைதியிலிருந்து திடீர்னு ஒரு மாதம் கழித்து ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்து வர்றாங்க. இங்கே தான் வெற்றி கழகம் என்பது வாழ்த்து கழகமாக அஃபிஷியலாக மாறிவிட்டதோ அப்படின்னு ரசிகர்களும் சமூக வலைத்தளத்தில் வந்து நிறைய பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களை வெற்றி வாழ்த்துக்கு அப்புறம் எக்ஸாம் எழுத போகிற மாணவர்களுக்கு வாழ்த்து அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நடுவில் உண்மையிலே ஒரு நல்ல விஷயமாக vijay அவர்கள் செய்தது, முத்தியால்பேட்டையில் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு சிறுமி வந்து இறந்ததற்கு அதற்கான வருத்தத்தை அவர் பதிவு செய்திருந்தார். அது உண்மையிலே ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதியாக அந்த விஷயத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறம் முதல் முதலாக ஒரு அறிக்கை வந்தது, அரசியல் சார்ந்த அறிக்கை vijay அவர்கள் கிட்ட இருந்தது. பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே வந்து அந்த அறிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழகத்தையே புரட்டி போடக்கூடிய அரசியல் அறிவிப்பாக இருக்கும், அரசியல் அறிக்கையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா அந்த பேஜ்லேயே 4 லைன் தான் மொத்தமாக இருந்தது. எல்லாருக்கும் மிக மிக அதிர்ச்சியாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். சிஏஏவோட அமெண்ட்மெண்ட்டை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் சொல்லியிருக்காரு. அது 11ஆம் தேதி மார்ச் வந்து அது வெளியிட்ட இருந்தது. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கு 10 நாள் கழிச்சு அது வெளியிட்டு இருந்தது. அது அந்த முதல் அரசியல் அறிக்கை அப்படின்றது வந்து தலையும் புரியல, வாலும் புரியல, கையும் ஓடலை, காலும் ஓடலை அப்படின்ற மாதிரி தான் சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக கிண்டல் செய்யப்பட்டது. ஒரு ஸ்டாண்டு நீங்கள் ப்ராப்பராக எடுக்கல. அண்ட் மிக மிக முக்கியமாக சிஏஏன்றது வந்து மாநில அரசுக்கும் அதுக்கும் எதுவும் சம்பந்தமே இல்லை, மாநில அரசுகள் இதை எதிர்க்க வேண்டும்னு vijay சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல சோசியல் மீடியாவில் கிண்டல் பண்ணது பார்த்தீங்கன்னா, ஒரு 10ஆம் கிளாஸ் சிவிக்ஸ் புக்கை கூட vijay படிக்காமல் இந்த அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணிட்டாரோ அப்படின்ற அளவுக்கு கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளானது vijay அவர்களின் முதல் அரசியல் அறிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிராஃபே வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கான வாழ்த்து, ரம்ஜான் வாழ்த்து, அம்பேத்கருக்கு பர்த்டே வாழ்த்து, மே தின வாழ்த்து அப்படின்னு வாழ்த்துக்களாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது vijay அவர்களுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில், அதாவது TVK உடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் வலைத்தள பக்கத்தில். கடைசியாக அவர் பவன் கல்யாணுக்கு வாழ்த்து தெரிவித்ததாகட்டும், இல்லை விசிகா நாத்தாக்காவுக்கு அரசியல் வாழ்த்து தெரிவித்ததாகட்டும், அது பவன் கல்யாண் அவர்களைப் போலவே vijay வந்து அரசியலை ட்ரை பண்றாரோ அப்படின்றது நம்மளுக்கு தோணுது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் மற்றும் நாம் தமிழர்களை எடுத்து கொண்டு அந்த கூட்டணியாக அதை அமைத்து கொண்டு ஒரு தேர்தலை சந்திக்க vijay திட்டமிடுகிறாரோ அப்படின்னு ஸ்பெகுலேஷன் இருக்கு. பட் நம்மளை பொறுத்தவரை என்னன்னா, 2024 நம்மளுடைய இலக்கு இல்லை அப்படின்ட்டு முன்னாடியே vijay சொல்லிட்டாரு. 2024க்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து விட்டது. இன்னும் 2 வருடம் தான் இருக்குது. சமயத்தில் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் என்பதே ரொம்ப அதிகமான காலமாக தெரியும். சமயத்தில் 5 வருடம் கூட போதாது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் முழுமையாக இறங்கிவிட்டால் 2026 தான் அவருடைய உண்மையான களமாக இருந்தால் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக லைக்ஸ் அண்ட் ஷேருக்காக வெறும் வாழ்த்து பதிவுகளோடு நிறுத்திவிடக்கூடாது. விரைவில் கட்சியை ஆரம்பித்து களத்தில் இறங்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய பாயிண்டாக இருக்குது. காரணம் என்னவென்றால் பல தலைமைகளுக்கான போட்டி, பல இடங்களுக்கான போட்டி வந்து ஏற்கனவே கடுமையாக இருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். பாஜக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், எதிர்பாராத விதமாக விடுதலை சிறுத்தைகளும் நாதாகாவும் நாம் தமிழர் கட்சியும் மாநில அந்தஸ்து பெறும் இந்த நேரத்தில் vijay அவர்கள் சீக்கிரமாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதை விட்டு மற்றவர்களிடம் கட்சி துவங்கியதற்கான வாழ்த்துக்களை பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் அப்படின்றதான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. மீண்டும் இன்னொரு video வில் சந்திப்போம். நன்றி.